ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 9th மேக்ஸில் இருக்கக்கூடிய கிராஃப் சம், அதாவது வரைபட முறையில் ஒருங்கமைந்த நேரிய சமன்பாடுகளுக்கு தீர்வு காணல் தான் பார்க்க போகிறோம். அதாவது சைமுல்டேனியஸ் லீனியர் ஈக்குவேஷன்ஸ்க்கு கிராஃபிக்கல் மெத்தடில் எப்படி சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் பயிற்சி 3.10 ரெண்டாவது சம்மில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். சரிங்களா? வரைபட முறையில் தீர்க்கன்னு கொடுத்து ரெண்டு சமன்பாடு கொடுத்துருப்பாங்க. x plus y equal to 7, x minus y equal to 3ன்னு. இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூணு ஸ்டெப்பாக இதுக்குரிய சொல்யூஷனை ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃபஸ்ட் ஈக்குவேஷனுக்குரிய டேப்லர் காலம் போட்டு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். செகண்ட் ஸ்டெப்பில் செகண்ட் ஈக்குவேஷனுக்குரிய பாயிண்ட்ஸ் டேப்லர் காலம் போட்டு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் நமக்குரிய கிராஃப் ட்ரா பண்ணி இதனுடைய சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். என்ன ஈக்குவேஷன் இருக்குது? X plus y equal to 7. அதில் ஒய்யை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு ப்ளஸ் எக்ஸை ரைட் சைடு கொண்டு போயிருங்க. ஸோ மைனஸ் எக்ஸ் ஆயிடுது. இப்போ நம்ம டேப்லர் காலம் போடலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா எக்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஈக்குவேஷனுக்கு ரைட் சைடு இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மையும் ரெண்டு ரோவாக எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன? 7. ரெண்டாவது டேர்ம் என்ன? Minus X. அடுத்தது ரெண்டையும் சேர்த்துனிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒய். So okay. அதுக்கப்புறம் எக்ஸுக்கு நம்மளாக மூணு வேல்யூஸ் எடுத்துக்க போகிறோம். மைனஸில் ஒரு நம்பர், 0, ப்ளஸில் ஒரு நம்பர். ஸோ மைனஸில் என்ன நம்பர் எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன நம்பர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே. ஸோ மைனஸில் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். -4, 0, ப்ளஸில் 3. ஸோ மூணு நம்பர் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் 7ங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட்டுங்கிறனால எல்லா இடத்துலையும் 7ன்னே எழுதிடலாம். அதுக்கப்புறம் மைனஸ் எக்ஸ்னு இருக்குது. மைனஸ் எக்ஸுங்கிறது எக்ஸனுடைய ஆப்போசிட் இன்வர்ஸ். அதனால் வந்து அங்கே மைனஸில் இருந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ், இங்கே ப்ளஸில் இருந்ததுன்னா இங்கே மைனஸ். ஸோ -4ங்கிறது +4 ஆயிடுது. 0 0வே தான். 3னா இங்கே -3. ஸோ இப்போது இந்த ரெண்டு டேர்மையும் சேர்த்து எழுதுனிங்கன்னா அதுதான் ஒய். அதனால் இந்த ரெண்டு ரெண்டு டேர்மையும் சேர்த்து எழுதுங்க. 7 4 11, 7 + 0 7, 7 - 3 என்ன? 4. அவ்வளோதான். ஸோ இப்போ தான் பாயிண்ட்ஸாக எடுத்து எழுதுங்க. ஸோ என்ன பாயிண்ட்ஸு? -4, 11, அடுத்தது 0, 7, அடுத்தது 3, 4. ஸோ மூணு பாயிண்ட்ஸை எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சுது. அடுத்து செகண்ட் ஸ்டெப்பில் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கங்க. செகண்ட் ஈக்குவேஷன் என்ன? X minus y equal to 3. இதில் ஒய்யை ரைட் சைடு கொண்டு போயிட்டு 3யை லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுங்க. மைனஸ் ஒய் அந்த சைடு போகும்போது ப்ளஸ் ஒய் ஆயிரும். ப்ளஸ் 3 இந்த சைடு வரும்போது -3 ஆயிரும். So x minus 3 equal to ஒய்னு இருக்குது. அதையே நம்ம என்ன எழுதிக்கலாம்? Y equal to x minus 3ன்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இதுக்குரிய டேப்லர் காலம் போடலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் எக்ஸ் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஈக்குவேஷனுடைய ரைட் சைடில் பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே மறுபடியும் எக்ஸ்னே தான் இருக்குது. ஸோ திரும்ப இருக்கா எக்ஸ்ன்னு எழுத தேவையில்லை. அடுத்தது அதனால் அடுத்த டேர்ம் என்ன இருக்குது? -3ன்னு இருக்கிறதுனால -3 போட்டுருங்க. அடுத்து அந்த ரெண்டையும் சேர்த்துனா என்ன? ஒய். ஸோ இதுக்கு மூணே லைன் தான். இப்போ எக்ஸில் மூணு வேல்யூ எடுத்துக்கலாம். -4, 0, ப்ளஸில் ஏதாவது ஒரு நம்பர், ஏதோ நம்பர் எடுத்துக்கலாம், 4 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் -3ங்கிறது கான்ஸ்டன்ட்டுங்கனால எல்லாத்துலேயும் -3 எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. -4 -3னா -7. ஸோ இதை எப்படி ஈஸியாக ஃபைண்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு ட்ரிக் சொல்கிற பாருங்கள். மைனஸில் 4 கார்ட்ஸ் இருக்குது, மைனஸில் 3 கார்ட்ஸ் இருக்குது. ரெண்டையும் ஒன்று சேர்த்துனீங்கன்னா மொத்தம் 7 கார்ட்ஸு, அதில் மைனஸ் சைன் தான் இருக்கும். 0 -3 -3 4 -3 1. இப்போ பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதுங்க. இப்போ என்ன points? -4, -7, 0, -3, 4, 1. So 3 பாயிண்ட்ஸும் கிடச்சிருச்சு. இப்போது ரெண்டு டேப்லர் காலமில் கிடச்ச பாயிண்ட்ஸையும் நம்ம கிராஃபில் மார்க் பண்ணி ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டுனுடைய பாயிண்ட்ஸை பாருங்கள். ஃபஸ்ட்டுனுடைய பாயிண்ட் என்ன? -4, 11. So -4, 11 mark பண்ணியாச்சு. அடுத்த பாயிண்ட்டு 0, 7, அதையும் மார்க் பண்ணிடுறோம். ஸோ 0, 7 எழுதிருங்க. எக்ஸனுடைய வேல்யூ 0 இருக்கிறதுனால அந்த பாயிண்ட் இது மேலே இருக்குது, ஒய் ஆக்சஸ் மேலே இருக்குது. அடுத்த பாயிண்ட் என்ன? 3, 4, இதையும் மார்க் பண்ணியாச்சு. ஸோ இந்த மூணையும் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரெயிட் லைன் கிடச்சிரும். ஸோ மூணையும் ஜாயின் பண்ணிடுங்க. மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே அதனுடைய ஈக்குவேஷனை எழுதிடணும். சரிங்களா? அடுத்தது செகண்ட்லனுடைய இது என்ன? -4, -7. So first point -4, -7 mark பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்ன? 0, -3, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்ன? 4, 1, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மூணையும் ஜாயின் பண்ணி இந்த லைனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அப்போ தானே ஆல்ரெடி நம்ம வரைஞ்ச லைன் அது இன்டர்செக்ட் பண்ணும். ஸோ இந்த லைனை ஜாயின் பண்ணிவிட்டு அந்த லைனை இன்டர்செக்ட் பண்ணுற மாதிரி அந்த லைனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு கிராஃப் மேலேயும் அதனுடைய ஈக்குவேஷன் எழுதிருங்க. ஃபஸ்ட்னுடைய ஈக்குவேஷன் என்ன? X plus y equal to 7. செகண்டுடைய equation என்ன? X minus y equal to 3. சரிங்களா? இப்போ ரெண்டு இன்டர்செக்ட் ஆகிருக்குது பாருங்கள் ஒரு பாயிண்ட். என்ன பாயிண்ட்டு? 5, 2. 5, 2ல் இன்டர்செக்ட் ஆகிருக்கிறதுனால இதுதான் இதோட சொல்யூஷன். ஸோ வந்து ஸ்டெப் 3ல் என்ன எழுதிக்கலாம்னா, இரண்டு நேர்கோடுகளும் ஒரே 5, 2 என்ற புள்ளியில் வெட்டி கொள்கின்றன. சரிங்களா? என்ன எழுதுகிறோம் ஸ்டெப் 3ல்? இரண்டு நேர்கோடுகளும் 5, 2 என்ற புள்ளியில் வெட்டி கொள்கின்றன.